அன்புக்குரியவர்களே, இந்த நாளிலே உங்களை மீண்டும் சந்திப்பதிலே உள்ளபடியே கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாள் தியானத்திற்கென்று ஒரு வசனத்தை நாம் வாசிப்போம். வாசிக்கிறேன். எபேசியர் 4ஆம் அதிகாரம், எபேசியர் 4ஆம் அதிகாரம் அதன் 1 2 வசனத்தை, 1 2 3 வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஆதலால் கர்த்தர் நிமித்தம் கட்டுண்டவனாகிய நான் உங்களுக்கு சொல்லுகிற புத்தி என்னவெனில், நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்புக்கு பாத்திரவான்களாய் நடந்து மிகுந்த மனத்தாழ்மையும் சாந்தமும் நீடிய பொறுமையும் உடையவர்களாய் அன்பினால் ஒருவரை ஒருவர் தாங்கி சமாதானக்கட்டினால் ஆவியின் ஒருமையை காத்துக்கொள்கிறதுக்கு ஜாக்கிரதையாயிருங்கள். இந்த நிருபத்தை கட்டப்பட்ட நிலையில அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதுகிறார். சொல்லப்போனால் சிறையிலிருந்து எழுதுகிறார். அருமையான ஒரு நிருபம் எபேசியர்கள் நிருபம். அவர் சொல்லுகிறார், நான் உங்களுக்கு ஒரு புத்தி சொல்லுகிறேன்ப்பா. என்ன சொல்றேன்? மிகுந்த மனத்தாழ்மையும் சாந்தமும் நீடிய பொறுமையும் உடையவர்களாய் அன்பினால் ஒருவரொருவர் தாங்கி சமாதானக்கட்டினால் ஆவியின் ஒருமையை காத்து கொள்ளுகிறதற்கு ஜாக்கிரதை. சரீரத்தில் சிலர் ஒருமையாக இருப்பாங்க, கூட இருக்கிறது போல் இருப்பாங்க. ஆனால் ஆவி வேற எங்கேயோ கசந்து போயிருக்கும். சபையிலையும் இருக்கும், சபையிலும் சரி, குடும்பத்திலையும் சரி, சமுதாயத்திலும் சரி, உறவினர்கள் மத்தியிலும் சரி. ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், ஆண்டவருக்கு நம்முடைய ஆவி மறைவாக இருக்காது. நம்முடைய உள்ளான மனிதன் ஆண்டவருக்கு நன்கு தெரியும். நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்புக்கு பாத்திரவான்கள். சில அழைப்பு பெற்ற கர்த்தருடைய பிள்ளைகள் வாழ்க்கையை யோசித்து பார்த்தா தாழ்மைனா எங்கேயோ இருக்கும். தாழ்த்த மாட்டாங்க. பெருமை எல்லாவற்றிலும் கர்த்தரை முன்வைக்கிறதை விட்டுவிட்டு தங்களை முன்வைப்பாங்க. நான் ஒன்று சொல்லுகிறேன், எந்த இடத்துல நம்மில் பெருமைப்படுகிறதற்கு நாம் ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லை. I am nothing. பாவியாகிய என் மீது கிருபையாயிரும் என்ற அந்த ஜெபத்திலே கர்த்தர் பிரியப்பட்டார். உமக்கு விரோதமாகவும் பரத்துக்கு விரோதமாக நான் பாவம் செய்தேன் என்ற அந்த ஜெபத்திலே கர்த்தர் பிரியப்பட்டார். நாம் நம்மை தாழ்த்தும் போது கர்த்தர் மிகவும் நம்மளை பிரியப்படுகிற ஆண்டவராக இருக்கிறார். பொறுமையோடு கூட கேட்கும்படி அன்போடு கூட கேட்கிறேன். சமாதானக்கட்டினால், ஒருவேளை இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் உங்கள் வாழ்க்கையில், குடும்பத்தில் எங்கேயோ ஒரு சமாதான குலைச்சல், உங்கள் மனதளவில் சமாதான குலைச்சலோடு கூட நீங்கள் இருக்கலாம். ஆண்டவர் உங்களோடு கூட இடைவிடுகிறார். யோவான் 17ஆம் அதிகாரம், யோவான் 17ஆம் அதிகாரம், அங்கு அழகாக ஆண்டவர் தன்னுடைய ஜெபத்திலே ஜெபிக்கிறார். 20ஆம் வசனத்திலிருந்து, நான் இவர்களுக்காக வேண்டிக் கொள்ளுகிறதும் அல்லாமல் இவர்களுடைய வார்த்தையினால் என்னை விசுவாசிக்கிறவர்களுக்காக வேண்டிக் கொள்ளுகிறேன். அவர்கள் எல்லாரும் ஒன்றாயிருக்கவும் பிதாவே, நீர் என்னை அனுப்பினதை உலகம் விசுவாசிக்கிறதற்காக நீர் என்னிலையும் நான் உம்மிலையும் இருக்கிறது போல அவர்கள் எல்லாரும் நம்மில் ஒன்றாயிருக்கவும் வேண்டிக் கொள்ளுகிறேன். நாம் ஒன்றாயிருக்கிறது போல அவர்களும் ஒன்றாயிருக்கும்படி நீர் எனக்கு தந்த மகிமையை நான் அவர்களுக்கு கொடுக்கிறேன். ஒருமனப்பாடு, சமாதானம் காக்கப்பட வேண்டும். ஆவியில சமாதானம் வேண்டும் என்றால் ஒருமனம் ரொம்ப அவசியம். ஒருமனம் ரொம்ப அவசியம். நான் கேட்கிற தேவ பிள்ளைகளே, உங்க குடும்பத்தின் ஒருமனதிற்காக நீங்க பிரயாசப்படுவீங்களா? குடும்பத்தின் சமாதானத்துக்காக நீங்க பிரயாசப்படுவீங்களா? சபையின் சமாதானத்துக்காக நீங்க பிரயாசப்படுங்க. நீங்க தாழ்ந்து போங்க. அவங்க என்னனாலும் பேசட்டும். உங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய இல்லை உங்கள் கணவனோ மனைவியோ பிள்ளைகளோ சபையாரோ இல்லை போதக பிதாக்களோ யாரும் அவங்க எப்படினாலும் இருக்கட்டும், நீங்கள் ஒரு மனதை விரும்புங்க, நீங்கள் சமாதானத்தை விரும்புங்க, நீங்கள் கேளுங்க, உங்களை தேவ சமூகத்தில் தாழ்த்துங்க. உங்கள் நிமித்தம் அந்த எல்லைகளில் சமாதானம் வருகிறதற்கு கர்த்தர் போதுமானவராக இருக்கிறார். சுமணுமா கண்களை மூடி, நல்ல தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், நாங்கள் ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். இந்த நேரத்திற்காய் ஸ்தோத்திரம். இப்பொழுதும் உமது கரத்தில் நாங்கள் எங்களை அர்ப்பணிக்கிறோம். கர்த்தருடைய நாமம் மாத்திரம் மகிமைப்பட எங்களை ஒப்புவித்து நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, சமாதான குலைச்சலோடு ஆவியில ஒரு விதமான கசப்போடு வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இந்த நாளில் நீர் தலையிடும்படி நான் ஜெபிக்கிறேன். அவங்க எல்லை சமாதானமாய் மாறட்டும். கர்த்தர் மகிமையடைங்க. இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென்.